எப்போவுமே வருஷம் வருஷம் பக்ரீத் பெருநாள் முடிஞ்ச உடனே மறுநாள் குர்பானி கொடுத்த கறியில் மட்டன் தக்கடி செய்வோங்க. மட்டன் தக்கடி அம்மாவை தான் செய்ய சொல்லியிருந்தேன். அம்மாவோட ஸ்டைலில் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு முதல்ல தேவையானது அரிசி மாவு. இந்த அரிசி மாவு வீட்டிலே ரெடி பண்ணது தான். ஆல்ரெடி தேங்காவெல்லாம் திருவி போட்டு திரித்து எடுத்து வச்சுருந்தது. இப்போ இந்த அரிசி மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சூடு பண்ண தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி எடுக்கணும். கிண்டி எடுத்ததுக்கப்புறமா நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் கொலக்கட்டை போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கிறலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இட்லி கொப்பரையில் வேக வச்சு எடுத்தால் கொலக்கட்டைலாம் ரெடி ஆயிருங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணியில் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுருக்கோம். கிரேவி கொஞ்சம் திக்காக கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால. இப்போ இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். கூடவே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பழம் இதெல்லாமே சேர்த்து ஒன் பை ஒன்னாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்துக்கிட்ட மட்டனையும் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி மாவை கரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் அரைச்சி தேங்காவை சேர்த்து இதில் சேர்த்து விட்டுறலாங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த அரிசி கொழுக்கட்டைகளை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுட்டு நல்லா கிண்டி எடுக்கணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மல்லித்தலையை தூவி இறக்குனா கம கமன்னு வீடே மணக்கிற மட்டன் தக்கடி ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.